Maaran சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் நல்லபடியாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வந்து நிம்மதியாக தூங்க போகிறேன் காவேரி. இத்தனை நாளாக நம்ம பையனை நினச்சி நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அவன் ரொம்பவே கெட்டிக்காரன் தான். எந்த வேலையை செஞ்சாலும் அதில் சுத்தம் இருக்கும். ஆனால் அவனுக்குன்னு பொறுப்பு இருந்துச்சுன்னு பார்த்தா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வீரா அவனை எப்படி இருந்தாலும் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவான். அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி தான் காவேரி நான் நிம்மதியாக சந்தோஷமாக ஜம்முன்னு தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூங்குறாங்க. ராமச்சந்திரன் லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. என்னென்ன எப்போதும் சீக்கிரம் ஏஞ்சிருவேன், இன்றைக்கி என்ன இல்லை ரொம்ப லேட்டாகிடுச்சு. இல்லைம்மா ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியாக இருந்தேனா. ஆமாம் பையனை நினச்சிருப்ப சந்தோஷப்பட்டிருப்ப. சரி சரி பேப்பரெல்லாம் கீழே வந்து வெயிட் பண்ணுது உனக்காக, சரியா போய் படிக்கணுன்னே அப்படி வந்து படிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மாறனும் வந்து யதார்த்தமாக அவர் மட்டும்தான் பேப்பர் படிப்பாரா, நான் படிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என்னடா அது நம்ம கடை பிரியாணி வாசனை வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒருவேளை நம்ம கடை பிரியாணியை இவர் சாப்பிட்ருப்பாரோ, இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனே சுற்றி சுற்றி வராங்க. என்னடா சுற்றி சுற்றி வர, உன் வீட்டில் பேப்பர் வாங்கலையா? அப்படியெல்லாம் இல்லை, என் கடை பிரியாணி வாசம் இங்கே வரைக்கும் வருதே அது எப்படி அப்படின்னு சொல்லும்போது ஐயையோ கையை ஒழுங்கா அலம்பலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, யாரா நீ என்ன பிரியாணி கடையாக போட்டிருக்க அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரியே சொல்கிறப்ப சரி சரி எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வராங்க. என்னது ராமச்சந்திரன் கையிலெல்லாம் வந்து பிரியாணி வாசம் அடிக்குதே, அப்போனா அவர் சாப்பிட்டாரா? நீ எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுத்தியா பசங்கள்கிட்ட? ஏன்டா நீ வேற, உங்கள் அப்பா தான் உன்கிட்டேருந்து பிரியாணி வாங்கியிருக்காங்க. அப்படியா, யாரோ ஒரு பையன் வந்து வாங்கிட்டு வந்து போனாங்களாம். ஓ வரப்போ வந்து வாங்கின அந்த பையனா, அவனுக்குன்னு சொன்னால் அதனால தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றேன்னு சொன்னேன்னா சரி இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா கிட்ட வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அப்படியா மாமா ரொம்ப தங்கமானவர் தான், இருந்தாலும் உன்னை வந்து அடிக்கடி திட்டிக்கிட்டு இருக்காரு, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீராவும் மாறனும் இன்றைக்கி கடையை சூப்பராக வந்து திறக்கணுங்கிற மாதிரி இருக்கிறப்ப கடையில் இது மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது, நீங்கள் இப்போதைக்கு இந்த கடையை வந்து திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தள்ளு வண்டியை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த வாழ்க்கை இப்போ இப்படி ஆயிடுச்சு. முதல்ல அவங்க ஆஃபீஸுக்கு போவோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனையும் வீராவையும் நினச்சி எல்லாரும் வந்து பெருமிதமாக வந்து நினைக்கிறாங்க. வாசலில் இது மாதிரி பிரச்சனை நடந்திருக்குன்னு ஏகப்பட்ட பேருக்கு வந்து தெரியாது. மாறன் கடை வந்து ஓஹோன்னு வரப்போகுதுன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சில பேர் வந்து அண்ணன் கடையே வந்து இல்லையாண்டா கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம், அண்ணன் வந்து இப்போ தான் வந்து சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தார், ஆஃபீஸுக்கு வேற போயிருக்காராம், என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே, ராமச்சந்திரன் ஐயாவோட பையன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே, அதை ரெண்டு பேருமே வந்து சொல்லலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கடையில் வேலை பார்க்குற எல்லா பசங்களும் அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் கிட்ட இங்கே கடை இருந்துச்சு பொறுப்பாக வந்து இருப்பான்னு பார்த்தா ரெண்டாவது நாளே கடையை வந்து ஆரம்பிக்காமல் இருந்தால் கஸ்டமர்லாம் எப்படி வந்துட்டு போவாங்க, கடை வந்து ஏன் போடலையா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பசங்கள்கிட்டலாம் கேட்குறப்ப கடை போட்டிருந்தாங்க, ஆனால் அதில் பிரச்சனை ஆயிடுச்சா, ஒருத்தவங்க தள்ளு வண்டியை அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு ராமச்சந்திரன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஆமாம், ஒருத்தன் வளரக்கூடாது, வளர ஆரம்பித்தாலே அவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. சரி பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. வீராவும் மாறனும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னடா அது இங்கே நின்றுக்கிட்டே இருக்கும், நம்மக்கிட்ட வந்து யாருமே வந்து சரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. சார் நாங்கள் வந்து மூணு நாலு மணி நேரம் ஆச்சு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார், என்ன சார் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? தம்பி நான் கொடுத்ததை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் ஆறு மணி நேரம் கழித்து தான் சொல்லுவாங்க. நாளை காலையில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் பேப்பரில் எழுதி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நீங்கள் கடையை வந்து ஆரம்பிச்சுக்கோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. என்ன வீரா, மொதல் நாள் உற்சாகமாக ஆரம்பித்தோம், ரெண்டாவது நாள் அதே மாதிரி ஆரம்பிக்கலான்னு பார்த்தா வியாபாரம் நல்லாவே வந்து போயிட்டு இருந்துச்சு. இவங்க மாட்டும் வந்தாங்க, எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கேட்டால் நாளைக்கு நாளான்னைக்குங்கிற மாதிரி இழுத்தடிக்கிறாங்க. நம்ம வளர்ச்சியை தடுக்கிறதுக்குனே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து வராங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னடா ஆச்சு கடையில் வியாபாரம் ஓஹோன்னு வந்துச்சா? நீ வேற ரொம்ப கால் கை கால்லாம் வலிக்குது. ஏ வேலைன்னு பார்த்தா அப்படி தாண்டா இருக்கும், நீ என்ன புதுசாக வேலை பார்க்குற? உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னடா எவன் கண்ணு வச்சு தொலைஞ்சான்னு தெரியல, இப்படியெல்லாம் ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி அத்தை என்னால் நிற்க முடியல, நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து உட்காந்துருக்காங்க. சாப்பாடு சாப்பிட்றா, உனக்காக சமைச்சிருக்கேன், சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம். டேய் பிரச்சனைங்கிறது வாழ்க்கையில் அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போகும், அதை நினச்சி தேங்கியெல்லாம் போய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் இதை நினச்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஃபோன் அடித்து விசாரிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சார் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க அந்த இடத்துல. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குதே, நம்ம பையனே இப்போ தான் வந்து நல்லபடியாக வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கான், முன்னாடியே பொறுப்பான பையன்தான், அவன் சொந்த காலில் நிற்கணும்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்கான், இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மாறன் எப்படி யோசிக்கிறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து வீட்டு வாசல்ல நின்று கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுவேன், எனக்குன்னு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது என்ன தெரியுமா, என் கடையில் என்ன வேலை பார்த்தானா, அது மட்டும் இல்லாமல் உன் அப்பங்காரன் இப்போ பிரம்மாண்டமான ஒரு கோடீஸ்வரனாக இருக்கான்னு வச்சுக்கியேன், அதெல்லாம் எடுத்தோன்னே யாரும் வந்து தூக்கி இந்த இடத்துல வந்து உட்கார வைக்கல, சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டு அதில் ஆயிரம் பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். ஒரு பிஸ்னஸ்னால் தொழில்னா கல்லாப்பட்டியில் பணம் மட்டும் நிறையாதுரா, பிரச்சனையும் வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சமாளித்து நிற்கிறவன் தாண்டா இங்கே தொழிலதிபராக இருக்க முடியுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல அவனை என்ன தொழில் பண்ணணும்னு யோசிக்கலாம் சொல்லாதம்மா, புடவை பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று பண்ண சொன்ன, துணி கடையை பற்றி தான் அவனுக்கு நல்லா தெரியுமே, என்னை விட பட்டு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அவன் தான் பிச்சு உதருவானே, அது மாதிரி ஆரம்பிக்க சொல்லு சரியா, தோண்டு போய் உட்காரக்கூடாது, அடுத்தடுத்தது போய்கிட்டே இருக்கணும், சும்மா எதுக்கு எடுத்தாலும் நீ உனக்கு அதெல்லாம் செட்டே ஆகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த டக்குன்னு வந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. டேய் உனக்கு என்னடா கவலை, மாமா கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, நான் அவர்கிட்ட வாங்கி தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லலை, மாமாவோட கஷ்டம்லாம் சின்ன வயசில் எப்படியெல்லாம் பட்டிருப்பாங்க, இது எல்லாத்துக்கும் வந்து அத்தை எவ்வளோ வந்து முயற்சி பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சுருப்பாங்க காவேரி அம்மா.
நீ வந்து முயற்சி பண்ணுறா. ஆமாம்மா, எங்கள் அப்பாவுக்கு காவேரி அம்மா துணையாக இருக்காங்க, எனக்கு வீரா துணையாக இருக்காங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப புடவை வியாபாரம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படியோ அடுத்தடுத்த தொழில் வந்து ஆரம்பிக்கிறோம், சூப்பராக இருக்க போகுது. நேத்தி வேறு பிஸ்னஸ், இன்றைக்கி வேறு பிஸ்னஸ், வேறு லெவல் நம்ம அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலான் இருக்க, நான் பாரு நாளைக்கு அசத்த போகிறேன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஒரு சைக்கிள் வந்து வச்சுருக்காங்க. இது நம்ம கடை சைக்கிள் தான், போர்டு பார்த்தியா என்ன பேர் வச்சுருக்கேன்னு. டேய் ஏன் பேர் வச்சுருக்கியா? ஆமாம், உன் பேர் தானே வைக்க முடியும், எனக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி தானே. கார்த்தி மாதிரி எனக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா யார் பேர் வைக்கிறதுன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். நான் யோசிச்சு பார்த்தேன் என் மாமா பொண்ணு பேர் வைக்கலான்னு, நீ வேற கோவப்படுறியா, அதனால தான் உன் பேர் வைக்கலான்னு சொல்லி வச்சுட்டேன். ஓ அப்படியா, நீங்களாம் வந்து மனசு வந்தாலாம் வைக்கல, வைக்கலான்னு சொல்லி தான் வச்சிங்களா அப்படின்னு சொல்லும்போது போர்டை கொடு அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி நான் உன் பேரை தானேடி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னடா புடவையெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வாங்குறதுக்கு போகிறேன், நீ தான் அதில் எக்ஸ்பர்ட் ஆச்சு, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வீரா வேணா வீரா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்து மாடியிலேருந்து பார்க்குறாங்க. எப்படியோ இவனுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்து கொடுத்தாச்சு, இவன் அப்படியே வந்து ஃப்ரீயாக வந்து ஆயிட்டானா மிகப்பெரிய நம்பிக்கை வந்துடும் இவன் மேலே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம அப்படியெல்லாம் உருவாக்கவே கூடாது, இவனுக்கு அடுத்தடுத்தது குடைச்சல் மேலே குடைச்சலாக கொடுக்கணுன்னு கண்மணி வந்து யோசிச்சுட்டு பால்கனிலேருந்து பார்த்துட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சரி நான் சாயங்காலம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் வந்து மிதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறன் எல்லா புடவையும் தூக்கிக்கிட்டு.